20 அடி 30 அடியில் கிடங்கு கிண்டி அதுக்குள்ள பொழுத்தினா போட்டு எரிக்கணும். எரிக்க நிலத்தடி நீர் பாதிக்கப்படும். உங்களுக்கு முறையாக தெரிய வேணும்.
இல்லை, எங்கள்கிட்ட பிரதேச சபைக்கு சம்மந்தம் இல்லாததுல, அதாவது அவங்க வேலை செய்கிற ஆட்களும் கூட காசை வெளியாக்கள்கிட்ட காசை வாங்கிட்டு அவையில குப்பை எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வந்து போடுறது. மாட்டு எலும்பு மாட்டு இது கழிவு எல்லாம் பெறுது.
கோழி இதெல்லாம் வருது.
செட்டையில் அவங்க வந்து இத்தனை ஸ்டார்ட் ஆகல பகல் மத்தியானம் எல்லாம் சுற்றி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கொட்டாயை விட்டுட்டு வெளியில்
இந்த கோயிலில் சேவை செய்கிற நாங்கள். இந்த சமாதி ஆலயத்துக்கு நான் தான் பூசை சில பூசைகள் செய்கிற நாங்கள். இங்கால முன்னுக்கு உங்களுக்கு தெரியும், முன்னுக்கு சமாதி ஆலயம் ஒன்று இருக்குது. அதில் மாதத்தில் நாங்கள் 3-4 தரம் அன்னதானம் கொடுக்குறோம். இன்றைக்கும் அன்னதான செயல்பாடுகள் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் இங்காலேருந்து கழிவுகளெல்லாம் காற்றுக்கு அங்கால பறக்குது. ஆனால் முதல்ல இதில் இந்த வேலை செய்ய தொடங்கல. இதில் வந்து திண்ம கழிவுகளில் இருந்து நாங்கள் மீள் சுழற்சி செய்து உரம் தயாரிக்கிறேன்னு சொல்லி தான் சேதன பசலை தயார் அதுதான் முதல் ஆரம்பத்தில் செய்தவை என்று சொல்லி தான் முதல் தொடங்கினவை. பிறகு படத்தி பிளாஸ்டிக் கழிவு பம்பஸ் வரைக்கும் இங்கே தான் கொண்டு வந்து போடினோம். அங்கால முதல் ஆரம்பத்தில் உண்மையிலேயே இது ஒரு சில பேர் அந்த சமூக வலைத்தளங்களில் போட்டிருக்கணும், மயான பகுதி மயான எல்லா பிரதேசம் என்று போனோம். உண்மையிலே இதுவும் ஒரு மயானத்தின் மயானம்தான். மயானத்துலேருந்து அரவாசியை காரைக்கால் இந்து மயானம் தான். அதில் அரவாசியை பிரித்து எடுத்தேன். முதல் ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும், புராதனமாக இந்த சிவன் கோயில் காசி இருக்குது தானே, காசிக்கு நிகரான ஒரு புராதன சிவன் கோயில். அந்த ஆலயத்துக்கு நேராக தான் இந்த இதில் ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்துக்கு நேராக தான் வச்சரிச்சவ. அந்த கிணறு இந்த துலா இப்போ எல்லாம் இடிச்சு கிணறுலாம் மூடிட்டினோம். கிணத்துக்கு நேராக தான் வச்சரிச்சவ. அந்த கோயிலுக்கு நேராக ஒரு வாசி அந்த மூலஸ்தானத்துக்கு நேராகவே இருந்து தான் அந்த ஆக்கள் எங்கட இறந்த வேண்ட சடலங்கள் எரியூட்டப்பட்டது. பிறகு காலப்போக்கில் மாற்றி அங்கால சமாதிகள்லாம் இருந்தது, அங்கால எரியூட்டுறையில் இதில் இதண்டே அப்புறம் காலப்போக்கில் அங்கால போன உடனே இதை அவ தங்களோட திண்ம கழிவு கொட்டுறதை எங்களுக்கு முதல் தெரிவித்தவ தாங்கள் சேதன பசலை தயாரிக்கிறேன்னு சொல்லி தான் தெரிவிச்சேன். ஆனால் இப்போ சேதன பசலை தயாரிக்கிற மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. உண்மையில் ஒரு சரியான நிலையில் செயல்படுத்துன்னு ஒரு நாங்கள் கோயிலில் சேர்ந்த நாங்களோ அல்லது ஒரு ஊடகவியாளரோ போய் பார்க்குறதுக்கு இங்கே அனுமதி இருக்குதா? இல்லை. இப்போ நீங்கள் இந்த எரிஞ்சா பிறகு வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஊடகவியலாளர் உங்களுக்கு அனுமதி சில போல இருந்திருக்கலாம். அதுக்கு முன்னே உங்களுக்கு போய் சரியான முறையில் செயற்படும் மாதிரி இருந்தால் ஏன் ஒருத்தர் பார்க்குறதுக்கு அனுமதி இல்லை. அதை விட சுடலைக்கு பாருங்கோ, அதில் இந்த மண்டபம் அது நடந்ததோ நடக்கலோ அது வேறு. இந்த மண்டபம் சுடலைக்கில் இருக்கிற மண்டபம் வந்து ஒரு இது செய்கிறதுக்கு என்ன ஈமச்சடங்கள் செய்கிறதுக்கு ஆட்கள் வந்து இருக்கிறார். அந்த மண்டபத்துக்கு இப்போ நீங்கள் எந்த நான் சொல்கிறத கருத்தை கேட்டுட்டு நீங்கள் போய் வேணும்னா நேரடியாக அதையும் படம் எடுத்து பார்க்கலாம், வீடியோஸு. அந்த மண்டபத்தோட இந்த சிவரோட கிடாங்கு கிண்டி இப்போ கிடாங்கு தாங்கள் குப்பை போடணும், கிடாங்கு மூடினோம். நியாயமான தூரத்தில் கிடாங்கை வெட்டி அதுக்கு குப்பையில போட்டு எரிச்சால் இங்கே நாங்கள் வந்து நிலத்தடி நீரை நம்பி தான் நாங்கள் நாங்களும் சில போல இப்போ நாங்கள் சுழிபுரம் அப்படி சில பிரதேசம் நான் வந்து முச்சக்கர வண்டி சாரதியாக இருக்குது போய் பார்த்தால் அங்கே ஆட்டோ தண்ணி கேன் இப்போ செய்கிற வேலையால் நாங்களும் அடுத்த இன்னொரு 4 வருஷத்தில் நாங்கள் 4 வருஷம் இல்லை ஒரு 6 மாதத்துலேயே நாங்களும் தண்ணி கேனோட இன்னொரு தண்ணி போக வேண்டி வரும். ஏனென்றால் தெரியும் என்ன உதவியாளர் உங்களுக்கும் ஓரளவு தெரியும் தானே, எங்கள் இதில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்.
அப்போ அதை விட நேற்று நான் இங்கே பிறந்த இடம், நான் நீர்வேலியில் மாதிரி பண்ணேன். நீர்வேலிக்கு போய் இந்த கருணார பிள்ளையார் வீதி ஊடாக நேற்று நான் இரவு போயக இந்த புகை மண்டலம் முன்னுக்கு இருக்கிற ஒன்றுமே எனக்கு தெரியல. நான் திரும்பி புகைய முன்னுக்கு இருக்கிற அந்த ரோட்டு கூட விளங்கல. நான் திரும்பி வந்து அங்கலப்பா வீதி ஊடாகத்தான் நேற்று சென்றேன் என்றால் அதால் போகக்கூட முடியாது. இங்கே இப்போ எங்களுக்கு இந்த முன்பக்கம் உங்களுக்கு கிழக்கு பக்கமோ மேற்கு பக்கமோ புகை வராது. புகை வரைக்கும் இப்போ வடக்கால தான் நான் புகை போய் அந்த வீதி பூரா வந்து அப்போ எனக்கு இதிலேருந்து கிட்டத்தட்ட 400 மீட்டர் நகரநார பிள்ளையார் வீதி 400-500 மீட்டர் அந்த தூரத்துக்கு புகை வருதுன்னா இதுலேருந்து ஒரு 100 மீட்டரில் இருக்கிற வீட்டுக்காரர் நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. அவையும் மனுஷர் தான். நாங்கள் எல்லாரும் நாங்கள் காலப்போக்கில் எல்லாரும் அதுக்கு சேர்ந்து ஏதாவது முடிவு வர நாங்கள் காலப்போக்கில் நாங்களும் தண்ணி நாங்கள் சில தீவுப்பாதி உண்மையிலே இணுவில் கோண்டாவில் கொக்கிலர் குறிப்பிட்ட இடத்துக்குள்ள நாங்கள் மக்கள் எல்லாரும் சேர்ந்ததுக்கு ஒரு புள்ளி. நாங்கள் தண்ணி நல்ல தண்ணியில் பாய்க்கிறோடய எங்களுக்கு தெரியல தண்ணியின் கஷ்டம். கொஞ்சம் அங்கால போய் பாருங்க தண்ணி. அதே நிலைமை எங்களுக்கு நாளைக்கு நாளாண்டைக்கு வரப்போகுது. அதுக்கு நாங்கள் பிரதேச சபையோட அவையோட காய்ச்சி ஒரு தீர்வு நாங்களாக கிளந்தெழுந்து ஏதாவது ஒரு முடிவான தீர்வு எடுத்தால் தான் அதுக்கு நாங்கள் இதை அனுமதிக்கு எங்களுக்கு முதல் சொன்னவ இதில் சேதன பசலை தயாரிக்கின்ற சேதன பசலை தயாரிக்கிற எந்த ஒரு செயல்பாடும் இங்கே இல்லை. தனியாக பிளாஸ்டிக்கை கொண்டு வந்து போட்டு இருக்கிறது, பம்பஸ் கொண்டு வரணும். இந்த வீதி ஊடாக போகவே இல்லை. ஏனென்றால் அந்த டிராக்டரில் வர கழிவுகளெல்லாம் மூத்துன்ற கழிவு, மருத்துவ கழிவுகளோ மெலசல கழிவுகளோ என்ன கழிவுகளோ தெரியாது. தூர்நாட்டம் ரோட்டில் அப்படியே இரவில் போக பார்த்தா அப்படியே கருப்பாக ஊத்துன்னு இருக்கும். மனம் தாங்கல. நீங்கள் வேணுமெண்டா அப்படி இந்த வீதியால் ரயில்வே கடை வரைக்கும் நீங்கள் ஒருக்கா உங்களோட ஒளிப்பதிவு எடுத்து செய்து பாருங்க. அதில் என்னென்ன சாமான் இவ வாகனத்தில் வரையக்க கொட்டுன்றது, காற்றுக்கு பறந்து கொட்டுன்றது. வாகனம் வாரது மூடிக்கொண்டு வாரதில்லை, டிராக்டர் வந்து மூடிக்கொண்டு வாரையில். அதை விட அவ வார வேகம் கூட, நீங்கள் வேகத்தை பாருங்க. சாதாரண இதில் இருங்க ஊர் மக்கள் உங்களுக்கு தம்பியாருக்கெல்லாம் தெரியும் என்ன வர்ற டிராக்டர் வார வேகத்தை தெரியும் என்ன, எவ்வளோ வேகமாக வரையும், எவ்வளோ சாமான் கொட்டுனுது. எனக்கு ஆட்டோ நான் ஓடிக்கொண்டு வாரேன், அந்த ஆட்டோ காலுக்கு பறக்குது. பிளாஸ்டிக் டிராக்டரில் வர சாமான் எந்த காலுக்கு பறக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.
மக்களின் உயிரோடு கொட்டாதே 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 கொட்டாதே. வேண்டும் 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 வேண்டும். கொட்டாதே கொட்டாதே கொட்டாதே. வேண்டும் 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 வேண்டும்.
என்னோட பேர் வந்து திலீப். நான் வந்து இதே கிராமத்தை சேர்ந்தால் தான். என்னென்னு சொன்னால், இது ஒரு கடந்த 10 வருஷத்துக்கு முதலே ஆரம்பிக்கப்பட்டது நல்லூர் பிரதேச சபையால். இயற்கை உரம் தயாரிக்கிறேன்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணவங்க. ஃபஸ்ட்டுக்கு இயற்கை பசலை செய்ய போகிறோம்னு சொல்லி சந்த கழிவுகளை வச்சு இயற்கை உரம் செய்ய போகிறாங்கன்னு முதல்ல இதில் ஒரு போட்டெல்லாம் போட்டுலாம் செஞ்சாங்க. இப்போ அந்த போட்டும் இல்லை.
ஸ்டார்டிங்கில் அந்த இயற்கை பசலை உரம் செய்கிறேன்னு சொல்லி தயாரித்து கொண்டு இருக்கக்குள்ளேயே ஆட்டு கழிவுகள், மாட்டு தோல், இந்த எலும்பு எல்லாம் சொல்லி சந்தையில் இருக்க எல்லா கழிவுகளையும் கொண்டு வந்து போட்டு இந்த இதில் எரிச்சாங்க. எல்லாத்தையும் குப்பையோட சேர்த்து குப்பையாக எரிச்சு அந்த டைம்ல வந்து என்னென்னு சொல்கிறது, வீடு வாசல் இருக்கல யாருமே. அவ்வளோத்துக்கு மனமும் இலையானம் ஃபுல்லாக இலையான். அப்புறம் அதுக்கு நாங்கள் வந்து இங்கெல்லாம் வந்து எல்லாம் சண்டை பிடிச்சி இதெல்லாம் கேட்ட அப்புறம் அதில் இருந்து அதை எரிக்கிறது இல்லை. அதிலிருந்து அந்த போட் கழட்டினாங்க. எப்போ அந்த இயற்கை பசலை உரம் தயாரிக்கிறேன்னு சொல்லி இந்த போட்டுன்னு போட்டிருந்தாங்களோ அந்த போட் கழட்டினது பிறகு இந்த இங்கே வந்து அந்த இயற்கை உரம்னு சொல்லி அதை பற்றி ஒன்றுமே செய்யறதில்லை. உள்ளுக்க மிஷின் சும்மா கிடக்குது. முதலும் இந்த இன்னும் முதல் முறையும் இது தீப்பிடிச்சி எரியக்குள்ளே அந்த மிஷினும் சும்மா கிடந்து எரிஞ்சு கொண்டு இப்போ வரைக்கும் அதை காக்கறிவுல குப்பை விடுற மாதிரி தான் இங்கே கொண்டு வந்து சேர்த்து கொண்டு இருக்காங்களே. மருத்துவ கழிவு அது இதுன்னு சொல்லி எல்லா குப்பை கஞ்சல்னு சொல்லி ஒவ்வொரு இடத்து மலை மாதிரி குவிச்சு விட்டுருந்தாங்க. இந்த பக்கம் அங்கால இன்னும் மேனம் ஒன்று இருக்குது, முன்னுக்குள்ள கோவில், இதில் ஒரு சமாதி ஒன்று இருக்குது. எவ்வளோ பேர் இங்கே வந்து பூசை செய்கிறாங்க. பக்கத்தில் இதில் பூசை செய்கிறோம். இந்த சுருளைக்குள்ளே கோயில் வச்சு கும்பிட்றோம் எல்லாரும். அப்படி இருக்கல அந்த சைடுக்குள்ள உள்ளால குழி தோண்டிட்டு இந்த மேலே போடுற அந்த அவ்வளோ குப்பை எல்லாத்தையும் உள்பக்கத்துக்கு போடுறாங்க. மருத்துவ கழிவும் சரி எல்லாமே என்னென்ன உள்ளே போட்டுட்டு அதை வந்து மூடி மறைக்கிறாங்க. கேட்க வந்தால் அதை பற்றி இல்லை, உள்ளே பார்க்கல, அதை உள்ளே விரையலான்னு சொல்லி சொல்லி மூடி மறைக்கிறாங்க. இப்போ நேற்று திரும்ப முதல்ல ஏற்பட்ட அதே மாதிரி நேற்றும் திரும்ப நெருப்பு பற்றி இது செய்தால என்ன சொல்கிறது, ஓ அதான் சொல்கிறேன், 2022 தான் முதல் முதலாக நெருப்பு பற்றிட்டு இருந்தது. அதே மாதிரி இப்போவும் அதே தான். என்ன இங்கே வேலை செய்கிறாக்கள ஒழுங்கற்ற செயற்பாடுகளால் இங்கே ஒழுங்காக நிற்கிறது இல்லை. மற்றது நெருப்பு கொளுத்தி போட்டு குப்பை கொளுத்துறது, குப்பை கொளுத்தி போட்டு மேலால் தண்ணி ஊற்றி அணைக்கிறது. ஏன்றால் திரும்ப திரும்ப கொண்டு வந்து குப்பையில் மேலே மேலே போடுறதுக்காக. அப்படி போடுறதால பொலித்தீன், பிளாஸ்டிக், சகல என்னன்னு சொல்கிறது, குப்பைன்னு சொல்லிடலாம். அதை வந்து அவ்வளோ அரியணம் தர்றாங்க இங்கே வந்து. அவ்வளோத்துக்கும் உள்ளால கிடந்து கிடந்து எரிஞ்சு எரிஞ்சான் இவ்வளோ குப்பையும் எரிஞ்சு அநியாயம் போனது. இதில் பாதிக்கப்படுறது மட்டும் நாங்களாம், இங்கே இருக்கிற ஆக்களாம். முதலாவது இங்கே நல்ல பிரதேச சபைக்கு தெரியாத அவ்வளோத்துக்கு குடும்பங்கள் குடியிருப்புகள் இருக்கிற இடத்துல இப்படியான வேலைகள் பார்க்கலாம். குடியிருப்பு இல்லாத ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்துல நான் இந்த வேலையெல்லாம் செய்யலாம். அப்போ இதெல்லாம் யார் இப்போ அனுமதி கொடுத்தேன்னு தெரியல. கேட்டால் இந்த இதுக்கான தீர்வு பார்க்குறோம், இன்னொரு இடம் பார்த்துருக்குறோம். இப்போ முதல் தரம் எரிஞ்சிருக்கலையும் அதான் கேட்டவங்க. அப்போ இப்போ சபையும் கலைஞ்சு முடிஞ்சுது. அப்போ இருந்த தவிசாளர் சொன்ன விஷயம், ஓ நாங்கள் இடம் ஒன்று பார்த்து வச்சிருக்கிறோம், அதுக்கு அந்த அந்த ஒழுங்கெல்லாம் சரிவர நடந்து முடிய நாங்கள் இந்த இடத்த மாற்றிடுவோம்ட்டு. இங்கேருந்து ஒரு டிராக்டர் கொண்டு போவாங்க வெளியில் குப்பை பிரேக்கர் 7 8 டிராக்டர் திரும்ப உள்ளே வரும். திரும்ப போய் கொண்டு காட்டுறது வெளியே ஆகலை மக்களை காட்டுறது, நாங்கள் இங்கேருந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் வெளியிலேருந்து. ஆனால் இங்கே ஒன்றுமே மாறல. இங்கே குப்பை கூடிக்கொண்டு தான் இருக்கே தவிர ஒன்றுமே குறைஞ்ச பாடு இல்லை.